வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
என்னுடைய யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
ம்.
இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்து ஒரு சின்ன ஓ சின்ன ஓய்வு நேரத்தில் வந்து எங்கள் மாமா தோட்டத்துக்கு வந்திருந்தேன். அவர் தோட்டம்னு சொல்கிறதோட ஒரு சிறிய குறுங்காவனம் என்ற ஒரு காடுகளை ஏற்பாடு பண்ணியிருக்காப்புல. எல்லாமே வந்து இயற்கையானது தான். அங்கே ஒரு பாதுகாவலருக்கு ஒரு குட்டி இருக்காங்க. அவங்க நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, பேச விடாமல்.
<laughs> இவங்க தானா அது?
ஆமாம், இவங்க தான் அவங்க.
ம்.
அடுத்து வாங்க, இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கொய்யா, வாகை, பூவரசு, மா, பாதாம் மரம், பாதாம் கொட்டைன்னு சொல்லுவாங்க, அதான் பாதாம். அடுத்து புதுசாக பூவரசு கன்றுகள்லாம் புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலுமே ஒரே பலனுள்ள மரங்கள் மரங்கள் பலனுள்ள செடிகள், இயற்கையான வைத்திய குணங்கள் கொண்ட இயற்கை முறையிலேயே விளைவிக்கப்பட்ட அனைத்து வகையான செடி கொடிகள்லாம் பார்த்தா நல்லாயிருக்கும்.
ம்.
சேண்டல்வுட்டு, இங்கே பாருங்கள், நாட்டு பப்பாளி, எல்லாமே நாடாக தான் இருக்கும். எதுவுமே ஒட்டு கிடையாது, ஒட்டு ரகம்ன்றதே இங்கே கிடையாது. இது பாருங்கள், மூங்கில் செடிகள்லாம் பாருங்கள், மூங்கில் இதெல்லாம் நடுறதுக்காக வச்சுருக்காங்க. இன்னும் நிறையா ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் அடர்த்தியான காடுகள். இதெல்லாம் இது என்னது மாமா?
இது வந்து இந்தா இருக்குல்ல பாகை, பாகற்காய் கொடி.
இந்த கொடி பாகக்காய், நம்ம நாட்டு பாகை, நாட்டு பாகற்காய், நாட்டு நெல்லி,
ம். நெல்லி.
அது நம்ம ஊரில் மலை நெல்லின்னு சொல்லுவோம், நாட்டு நெல்லி, வாழை, பூவரசு பார்த்துருக்கீங்கன்னா நிறைய பேர் பூவரசெல்லாம் இப்போ எங்கேயுமே நம்ம சின்ன குழந்தையில பம்பரம் சுற்றி விளாண்டுருப்போம் அந்த பூவரசு காயை வச்சுட்டு.
ஆமாம்.
அது இப்போ இது வந்து சின்ன மரமாக இருக்குது. இந்த பூவரசு காய் வந்து குழந்தையில விளையாண்டுருப்போம். இந்தா இருக்குல்ல பூவரசு காய், இதெல்லாம் மாமா எடுத்துக்க விட மாட்டாங்க, இயற்கையாகவே கீழே விழணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதனால் பறிக்கிறதுக்கு பயமாக இருக்குது, மாமா சத்தம் போடக்கூடாதுன்ட்டு. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, பம்பரம் சுற்றி விளையாண்டுருக்கோம் நம்ம சின்ன குழந்தையில. இப்போ இது வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு நல்லா இருக்கிறது வந்து அந்த இல்லை, இதுவுமே ஒரு மாதிரி ஆயிட்டு. இந்த இருக்குல்ல பூ, பூவரசு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் குழந்தைகளில் வந்து பூவரசு காயை வந்து எடுத்து பம்பரம் சுற்றி விளையாடுறோம்.
விளாடுது அது.
தேக்கு, நெல்லி, நாட்டு நெல்லி, நம்ம நெல்லி, கொய்யா மரம் பாருங்க, நாட்டு கொய்யா.
தேக்கு.
நான் கூட கேட்பேன், ஏமாமா இதெல்லாம் இவ்வளோ அடர்த்தியாக வச்சிருக்கீங்கன்னு. கீழே இருந்து பார்க்கும்போது மேலே வானமே தெரியக்கூடாதான், அப்படியே அடர்ந்த காடுகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பாருங்க, இதுக்குள்ள ஒரு பனை மரம், பனை மரம், மாதுளை. இதை பார்க்க.